தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இது உங்கள் Tamil store channel. Tamil Nadu medical selection கூடிய ரிசல்ட் அப்படின்றது வெளியிட்டுட்டாங்க, நமக்கு தெரியும். அதாவது ரவுண்ட் ஒன்னுடைய ரிசல்ட் அப்படின்றது நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லணும், அதனுடைய ஆன்சர் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். allotment order டவுன்லோட் பண்ணும்பொழுது ஃபீஸ் பே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபீஸ் கண்டிப்பாக பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் இருக்கிறீங்க, எஸ்சிஏ கேண்டிடேட்டாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் எக்ஸம்ஷன் இருந்ததுன்னு சொன்னால் அது வராது. மீதி பேர் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஃபீஸை பே பண்ணி தான் வந்து நீங்கள் உங்களுடைய allotment order டவுன்லோட் பண்ணணும். இது வந்து 24ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் allotment order டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான இந்த காலேஜ் எந்த காலேஜில் அலாட்மெண்ட் வந்ததோ அந்த காலேஜில் போய் நீங்கள் சேரணும். சரிங்களா? ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டா நீங்கள் சீட் எடுக்கிறீங்கன்னா டியூஷன் ஃபீஸ் அப்படின்றது 4 லட்சமோ 4.5 லட்சமோ வரும். அது சில காலேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். அந்த 4.5 லட்சம்னு சொன்னால் 4.5 லட்சம் ஒரே பேமெண்ட்டாக நீங்கள் பே பண்ணிட்டு தான் allotment order டவுன்லோட் பண்ணணும். கவர்மெண்ட் காலேஜுக்கு என்ன ஃபீஸோ அது கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தவங்க கவர்மெண்ட் காலேஜுக்குரிய ஃபீஸை பே பண்ணிவிட்டு allotment order நீங்கள் எடுத்துக்கலாம். allotment order எடுத்துட்டா டவுன்லோட் பண்ணிட்டா எனக்கு சீட்டு கன்ஃபர்மேஷன் அப்படின்னு அர்த்தமானா அப்படி கிடையாது. நீங்கள் அந்த காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். அங்கே போய் ஃபிசிக்கலாக நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு சீட் வந்து உறுதி அப்படின்றது அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் allotment order மட்டுமே டவுன்லோட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணாதீங்க. உங்களை ரெஸ்பெக்ட் உங்களுக்கு எந்த காலேஜில் அலாட்மெண்ட் வந்ததோ அந்த காலேஜில் போய் நீங்கள் சேரணும். ஃபிசிக்கலாக சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த காலேஜ் போகலாமா ரீ அலாட்மெண்ட் போகலாமான்றது அது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு காலேஜில் போய் ஃபிசிக்கலாக ரிப்போர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்து அடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலான்றதை நீங்கள் யோசிங்க. Thank you.